எவ்வளோ சந்தோஷமா இருக்கு முகம். இதுதாங்க முருகனுக்கு பிடிக்கும். முருகனுக்கு பிடிச்சது எது? அந்த கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான். சார், என் பையன் எவ்வளோ அழகா சிரிக்கிறான் பாடுறான், என் பொண்ணு எவ்வளோ அழகா சிரிக்கிறான். நம்ம சிரிக்கிறத பார்த்து சந்தோஷப்படுற ஒரே தெய்வம் முருகப்பெருமான் மட்டும்தான். கொஞ்சம் அழுகிற மாதிரி இருந்ததுன்னு வைங்கிறேன், மனசுல கவலை வந்தது முருகான்னு நினைச்சோம்னா முருகப்பெருமான் அருணகிரிநாதர் சொல்றார், நீல சிகண்டி ஏறும் புறான் கோல குரத்தியுடன் என் நேரத்திலும் வருவான்னு. எதுக்குடா அழுகிற, எதுக்கு அழுகிற, எதுக்கும் கவலைப்படாத. இந்த வேல் மயில் சேவல் கொடி 12 கை 12 கண்ணு 6 முகம் வள்ளி தெய்வ யானை இவ்வளவு அலங்காரத்தோட எதுக்காக வந்தேன், உனக்காக வந்தேன்னு சொல்லி நம்ம கூட பக்க பலமா நின்று சாமி கண்ணீரை துடைப்பார், கண்ணீரை துடைப்பார். கவலைப்படாத, சிரிச்சு சந்தோஷமா இரு. இந்த பூலோகத்துக்கு நீ வந்தது சந்தோஷமா இருக்க.